அனைவருக்கும் வணக்கம். நீ காலங்காத்தால வந்து வீட்டு வெளியே வந்து ஆறு மணிக்கு தெருவில் வந்து பல்லு விளக்கிருந்தேங்க. காக்கா வந்து பறந்து பறந்து ஏதோ தெத்தின்னு போகிறாப்புல இருந்து காக்கா கத்தினே இருந்தா, நான் கிட்ட போய் பார்க்கலாம்னு சொல்லி பார்த்தா ரெண்டு பறவை வந்து அது குஞ்சு வந்து ஒரு ஆறு குஞ்சு இருக்கும். அது பொறுமையாக கூட்டின்னு போகுதுங்க அழகாக சூப்பராக. நான் என்ன பண்ணேன், காக்கா தேத்தி விட்டேங்க. அது என்ன பறவைன்னு தெரியல, எங்கே முட்டை போட்டு எங்கே குஞ்சு பொரிச்சு தெரில. இந்த கோழி வந்து அதோட குஞ்சை கூட்டின்னு அது கூட சூப்பராக கூட்டின்னு போகுதுங்க. இது என்ன பறவை மட்டும் எனக்கு சொல்லுங்கள்.